எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களிடம் எந்த குணம் இருக்க வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு முறை உதங்க முனிவர் பகவான் கிருஷ்ணரை சந்தித்தார். அப்போது கிருஷ்ணர் கேட்டார், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். அதற்கு உதங்க முனிவர், சில சமயம் தாகத்திற்கு தண்ணீர் கிடைப்பதில்லை, அதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். கிருஷ்ணரும் வரத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்து கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். உதங்க முனிவரும் ஒப்புக்கொண்டார். நாட்கள் சென்றன. ஒரு நாள் உதங்க முனிவர் பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தாகம் எடுத்தது. பக்கத்தில் தண்ணீர் எதுவும் கிடைக்கவே இல்லை. உடனே கிருஷ்ணரை நினைத்து கொண்டார். கிருஷ்ணர் உதங்க முனிவரின் எண்ணத்தை உணர்ந்தார். உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டார். உதங்க முனிவருக்கு தேவாமிர்தம் தரும்படி சொன்னார். அதற்கு தேவேந்திரன் ஒப்புக்கொள்ளவே இல்லை. மனிதன் ரூபத்தில் உள்ளவர்களுக்கு தேவாமிர்தம் தருவதில்லையே என்று கூறினார் தேவேந்திரன். கிருஷ்ணரின் வற்புறுத்தலின் பேரில் தேவேந்திரன் சம்மதித்தார். ஆனால் என் விருப்பப்படிதான் செல்வேன் என்று கூறி நிபந்தனை விதித்தார் தேவேந்திரன். கிருஷ்ணரும் ஒப்புக்கொண்டார். இந்திரன் ஒரு புலையரின் வடிவத்தில் உதங்க முனிவரிடம் சென்றார். அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஆடை, பஞ்சடைந்த தாடி மீசை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகர குவளை, பக்கத்தில் சொறி பிடித்த நாய் என அந்த கோலத்தில் சென்றார். உதங்க முனிவரிடம் சென்று தகர குவளையை நீட்டினார். அருவருப்பாக இருந்தது முனிவருக்கு. அவரை விரட்டிவிட்டார். மாற்று உருவில் வந்த இந்திரன் முனிவரை வற்புறுத்தினார். முனிவர் கேட்கவே இல்லை. இந்திரன் சென்று விட்டார். உதங்க முனிவருக்கு கோபமாக இருந்தது. கிருஷ்ணர் இப்படி செய்து விட்டாரே என்று வருந்தினார். எப்படியோ சமாளித்து சற்று தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று தாகத்தை தணித்து கொண்டார். வேறொரு நாளில் உதங்க முனிவர் மீண்டும் கிருஷ்ணரை சந்தித்தார். அப்போது கிருஷ்ணர் புன் சிரிப்புடன் அவரை நெருங்கி சொன்னார், என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பினேன், நீங்கள் அவரை விரட்டி விட்டீர்களாமே என்று கேட்டார். அப்போதுதான் உதங்க முனிவருக்கு தன்னுடைய தவறு புரிந்தது. உதங்கர் ஒரு பெரிய தவயோகி. ஆனால் கிருஷ்ணர் அனுப்பிய அமிர்தத்தை ஏன் அவரால் வாங்க முடியவில்லை, ஏன் குடிக்க முடியவில்லை? அதற்கு இதுதான் காரணம். உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கும் அவரது குணம்தான் காரணம். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடிக்கிறார் என்பது முக்கியமல்ல.
புறத்தோற்றம் முக்கியமல்ல, தோற்றத்துக்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வதே முக்கியம். இதைதான் பகவான் கிருஷ்ணர் உதங்க முனிவருக்கு உணர்த்தினார். உதங்க முனிவர் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்தில் பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. தன்னுடைய மாய விளையாட்டால் இதனை உதங்க முனிவருக்கு உணர்த்தினார் பகவான் கிருஷ்ணர். உதங்க முனிவரின் குணத்தை மாற்றிவிட்டார். இது உதங்க முனிவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். நாமும் உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்காமல் பகவானை வழிபட வேண்டும். அந்த குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.